Welcome to RapidMinds Tamil channel. தமிழகத்தில் ஆசிரியர் தேர்வுக்கு காத்து கொண்டிருக்கிறவங்களுக்கும் அதே போல் அரசு தேர்வுகளுக்கு T N P S C so மற்ற தேர்வுகளுக்கும் காத்து கொண்டிருக்கிறவங்களுக்கும் அனைவருக்குமே வந்து ஒரு மகிழ்ச்சியான செய்தி. ஸோ அது என்னதுன்னு பார்த்தீங்கன்னா, தமிழக அரசு பணிகளில் இருந்து இன்று ஒரே நாளில் எட்டாயிரத்தி நூற்றி நாற்பத்தி நான்கு பேர் ஓய்வு. ஸோ அரசு பணிகளிலிருந்து இன்றைய நாள் இன்றைய தேதியில் பார்த்திங்கன்னா இன்றைக்கு எட்டாயிரத்தி நூற்றி நாற்பத்தி நான்கு பேர் இன்றைக்கு ஓய்வு பெறுகின்றனர். ஸோ இதனால் பார்த்திங்கன்னா வரும் ஸோ இந்த ஆண்டில் அதிகப்படியான காலி பணியிடங்கள் ஸோ அரசு துறைகளில் ஏற்பட போகுது. ஸோ அதால் எந்த தேர்வுகளுக்கு காத்து கொண்டிருந்தாலும், ஸோ அது வந்து அரசு பள்ளிகளாக இருந்தாலும் சரி, அரசு நிறுவனங்கள் எந்த துறையாக இருந்தாலுமே சரி, ஸோ அனைத்திலுமே வந்து அதிகப்படியான வேக்கன்சிஸ் இந்த ஆண்டு உருவாக போகுது. ஸோ அதில் தேர்வுக்கு தயாராகிறவங்க தொடர்ந்து தேர்வுக்கு தயாராவது நல்லது. தமிழக அரசின் துறைகளில் தற்போதைய நிலையில் ஒன்பது லட்சத்து நாற்பத்தி ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தோரு ஊழியர்கள் பணியாற்றி வருகின்றனர். சுமார் ஏழு லட்சத்தி முப்பத்தி மூணாயிரம் ஊழியர்கள் ஓய்வூதியம் பெற்று வருகின்றனர். தமிழகத்தில் மாநில அரசு ஊழியர்களின் ஓய்வூதிய வயது அம் ஐம்பத்தி எட்டிலிருந்து அறுபதாக கடந்த அ அதிமுக ஆட்சியில் உயர்த்தப்பட்டது. அதன்படி தற்போது மாநில அரசு ஊழியர்கள் ஓய்வு பெறும் வயது அறுபது ஆகும். ஒவ்வொரு மாதமும் ஊழியர்கள் தாங்கள் பணியில் சேர்ந்த மாதத்திலிருந்து அடிப்படையில் ஓய்வு பெற்று வருவது வருவார்கள். குறிப்பாக மே மாதங்களில்தான் அதிகமான பேர் ஓய்வு பெறுவார்கள். அதற்கு முக்கிய காரணம் அரசு பள்ளிகளில் பணியாற்றும் ஆசிரியர்கள் அந்த முழு ஆண்டு முடிவு பெறும்போது மே மாதங்களில் தான் ஓய்வு பெறுவார்கள். அதன் அடிப்படையில் மே மாதம் முப்பத்தி ஒன்றாம் தேதி இன்றுடன் ஒரே நாளில் சுமார் எட்டாயிரத்து நூற்றி நாற்பத்தி நான்கு பேர் ஓய்வு பெறுகின்றனர். ஆசிரியர்கள் அதாவது மாநில அரசின் குரூப் ஏ பணியிடங்களில் நானூற்றி இருபத்தி நான்கு பேரும், பி பணியிடங்களில் நாலாயிரத்தி முந்நூற்றி தொண்ணூற்றி ஒன்பது பேரும், சி பணியிடங்களில் ரெண்டாயிரத்தி நூற்றி எண்பத்தி ஐந்து பேரும், குரூப் டி பணியிடங்களில் ஆயிரத்தி நூற்றி முப்பத்தாறு பேரும் ஓய்வு பெறுகிறார்கள். கல்லூரி பேராசிரியர்களை பொறுத்தவரை ஏ பிரிவிலும், ஆசிரியர்களை பொறுத்தவரை பி பிரிவு ஊழியர்களாக இருப்பார்கள். இந்த ஆண்டில் ஒரே மாதத்தில் அதிகம் பேர் ஓய்வு பெறுவது இந்த மாதத்தில்தான். ஸோ இந்த எண்ணிக்கை மொத்த அரசு ஊழியர்களில் ஜீரோ புள்ளி எண்பத்தாறு சதவீதம் ஆகும். சென்னை தலைமைச் செயலகத்தில் மட்டும் முப்பது பேர் வரை இன்று ஓய்வு பெறுகிறார்கள். கடந்த மாதத்தில் ஏப்ரலில் இருபத்தி ரெண்டு பேர் ஓய்வு பெற்றார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. ஸோ அதில் பார்த்திங்கன்னா ஆண்டின் முழு ஆண்டின் முடிவு பெறும் மே மாதத்தில். ஸோ இன்றைக்கு முப்பத்தி ஒன்றாம் தேதி, மே முப்பத்தி ஒன்றாம் தேதி தான். ஸோ இன்றைக்கு தான் வந்து அதிகப்படியான நபர்கள் வந்து ஓய்வு பெற்றுள்ளதால் அதிகப்படியான பணியிடங்கள் ஸோ உருவாகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகப்படியாகவும் இருக்குது, நிரப்பப்படுவதற்கான வாய்ப்புகளுமே அதிகமாக இருக்குது. அதெல்லாம் தொடர்ந்து தேர்வுக்கு தயாராகுங்கள். தொடர்ந்து நம்முடைய சேனலில் இணைந்திருங்க. ஆசிரியருக்கான அனைத்து தகவலும் தொடர்ந்து கொடுத்துக்கிட்டே இருப்போம். Thank you, thanks for வாட்சிங்.